Ranipet North Palatrankarai Siddhar Kumaraguru Swamigal ஜீவசமாதி, ராணிப்பேட்டை வடக்கு பாலாற்றங்கரை அருள்மிகு சித்தர் குமரகுரு சாமிகள் ஜீவசமாதி மகா குரு பூஜை காணொளி வழங்கிய நண்பர்களுக்கு நன்றி நன்றி. ஆற்காடு கும ஞானவேல் மற்றும் சென்னை பாபு, திருமதி கீதா பாபு அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
சென்ற நம்முடைய குமாரகுருசாமியினுடைய அந்த அந்த முத்தி நிலை அதையெல்லாம் நாம நாம அடைய வேண்டும் என்பதுதான் குறிக்கோள். சரி, திருச்சி
அருளார்ந்த நிலையிலே எழார்ந்த குலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் பெருமாட்டியுடைய திருவடிகளுக்கு குருவருளின்றி திருவருள் கிடையாது என்பதற்கேற்றாற்போல் பாலாற்றங்கரையிலே ஏழார்ந்த நிலையிலே நமக்கெல்லாம் அருள்பாலித்து வரக்கூடிய அருள் தரும் பார்வதி அம்மனுடனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமானுடைய திருவடிகளுக்கு எல்லாம் வல்ல இருபத்தி ஏழு ஆசிரியர் பெருமக்கள் அருளிய பன்னிரு திருமுறைகளிலிருந்து ஐம்பெரும்
பல்லாண்டு கூறுதுமே.
Video video video.
கருணையினாலும் தங்களுடைய பேர் அன்பினாலும் அடியங்களுடைய பக்தியை முன்னிட்டு இந்த ஆலயம் மிகச் சிறப்பான முறையிலே விளங்கி தோன்ற அடுத்தடுத்த ஆண்டுகளிலே மிகச் சிறப்பாக இது கட்டிட வாய்ப்பும் கருவறையும் உயர்ந்த நிலையில் அமைவதற்கும் இவருடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கும் இப்பகுதி வாழ் மக்கள் மனம் உவந்து அவர்கள் வளமாக வாழ்ந்து அந்த வளத்தினுடைய நலமாக ஆலயத்திற்கு நல்ல பொருள் தந்து வாழ்விக்க வேண்டுமாயின் வேண்டி இந்த வழிபாட்டிலே ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் தாயன்போடு பொறுத்து அடுத்து செய்கிற எல்லா பணிகளும் சிறப்பாக அமைய தாங்கள் திருவருள் புரியுமாறு வேண்டி இந்த வழிபாட்டை நிறைவு செய்கிறோம். போற்றுவோம். நமச்சிவாய்.
எல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நிலையா பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, தீது புரியாத தெய்வமே, நீதி இழைக்கின்ற போரூர்.
ஏம்பா ஒரு டவலில் பிரசாதம் கொடு.
செந்தில்
கும்பாபிஷேகம்.
விபூதி உண்டா? பூ எடுத்தா விபூதி எடுத்தோம்.
அந்த கிண்ண விபூதி கிண்ண விபூதி கிண்ண மட்டும்
என்ன பூ எடுத்துவா, விபூதி மலை எடுத்துவா.
ஐயா தட்டில் வச்சு அப்படியே எடுத்துனாங்க. அதாவது பூவை கேட்குற கூட பூ அதை வச்சு எடுத்துனாங்க.
சாம மண்டபம் சார் யார்கிட்ட?
கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
பையன்
இந்தாம்மா இந்தா இந்தாம்மா இந்தா
ஐயா பூ
பூ கொஞ்சம் பூ கொஞ்சம்.
பையங்கம்மா பையன்
நீங்கள் போங்க.
என்ன படிக்கிற?
சிவானி சிவானி
என்ன இன்ஜினியர்? தமிழ் சென்ஸா?
இருப்பா, வாங்க ஒரு நிமிஷம் வாங்க.
அவர் பண்ணிட்டாரு, அவர் பண்ணிட்டாரு. அவர் பண்ணிட்டாரு.
சிவானி
சிவானி
பிரசாதம் கொடு. இருங்க, டேய் கொடுப்பா.
அந்த தட்டில் பூ. இந்த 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 இதில் விடு, இந்த இது விடு. இந்த இந்தாங்க சார், அதில் அதில் போட்டு தட்டில். ஷாம் ஷாம் ஒரு நிமிஷம் வீடியோ ஆசீர்வாதம் அப்படியே வீடியோ ஆசீர்வாதம்.
அறிவே வடிவம்
நீ வாங்கிக்கலாமா? வாங்க வா வா.
கண்மணி.
இடத்திலேயே சிவாய நமன்னு விழுந்து அப்படியே விழுந்து
ஒருத்தர்
ஊருளினை அனைத்துடவாய் கங்கோலும் பகலும் மேற்கால் செய்தனர். பாப்பா வா.
என்னப்பா?
ஆற்றடியில் வாங்கி அர்ப்பணிச்சு
ஆ
ஆறு காட்டி அர்ப்பணிச்சு ஒன்றன இரண்டன ஒன்றன இரண்டன ஒன்றிரண்டன அன்றன விளங்கி அர்ப்பணிச்சு.
பூண்டி மகான் அவங்க ரிலேட்டிவ் பாலமுருகன் ரிலேட்டிவ் இங்கே ராணிப்பேட்டை
வாங்கிட்டீங்களா? ஒன்றுள்ளுள் ஒன்றுள்ள ஒன்றினை ஒன்றில் ஒன்றர
எது ஆசிரியர் எது?
வரான் இப்போ உன் பையன் கூட வரான்.
ஏகம் அநேகம் அனைத்தும் ஒன்றே. நல்ல
சொல்லி பால் சொல்லியிருப்பாரு பாலா, அதனால கரெக்டாக வந்து பார்த்து போகிறான்.
பிரமதேகமோடு நிகில பூரண முடிவை நிஜ வடிவை நிகில பூரண முடிவை நிஜ வடிவை பார்ப்பார் திருக்குயிலாச சின்மயிலே. சத்து சித்தானந்த சாட்சியாமோ உணர்ந்த சத்து சித்தானந்த சாட்சியா.
பல்லாண்டு கூறுதுமே. கருணையினாலும் தங்களுடைய பேர் அன்பினாலும் அடியங்களுடைய பக்தியை முன்னிட்டு இந்த ஆலயம் மிகச் சிறப்பான முறையிலே விளங்கி தோன்ற அடுத்தடுத்த ஆண்டுகளிலே மிகச் சிறப்பாக இந்த கட்டிட வாய்ப்பும் கருவறையும் உயர்ந்த நிலையில் அமைவதற்கும் இவருடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கும் இப்பகுதி வாழ் மக்கள் மனம் உவந்து அவர்கள் வளமாக வாழ்ந்து அந்த வளத்தினுடைய நலமாக ஆலயத்திற்கு நல்ல பொருள் தந்து வாழ்விக்க வேண்டுமாயும் வேண்டி இந்த வழிபாட்டிலே ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் தாயன்போடு பொறுத்து அடுத்து செய்கிற எல்லா பணிகளும் சிறப்பாக அமைய தாங்கள் திருவருள் புரியுமாறு வேண்டி இந்த வழிபாட்டை நிறைவு செய்கிறோம். போற்றுவோம்.
பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நிலையா பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, தீது புரியாத தெய்வமே, நீதி இழைக்கின்ற போரூத்தல்
கருணையினாலும் தங்களுடைய பேர் அன்பினாலும் அடியங்களுடைய பக்தியை முன்னிட்டு இந்த ஆலயம் மிகச் சிறப்பான முறையிலே விளங்கி தோன்ற அடுத்தடுத்த ஆண்டுகளிலே மிகச் சிறப்பாக இது கட்டிட வாய்ப்பும் கருவறையும் உயர்ந்த நிலையில் அமைவதற்கும் இவருடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கும் இப்பகுதி வாழ் மக்கள் மனம் உவந்து அவர்கள் வளமாக வாழ்ந்து அந்த வளத்தினுடைய நலமாக ஆலயத்திற்கு நல்ல பொருள் தந்து வாழ்விக்க வேண்டுமாயும் வேண்டி இந்த வழிபாட்டிலே ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் தாயன்போடு பொறுத்து அடுத்து செய்கிற எல்லா பணிகளும் சிறப்பாக அமைய தாங்கள் திருவருள் புரியுமாறு வேண்டி இந்த வழிபாட்டை நிறைவு செய்கிறோம். போற்றுவோம். ஓம் நம சிவாய.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நிலையா பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஏது பிழை செய்தாலும் ஏழை ஆனை நீர் கருணை தருவது நீர், பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரே, வானம் தருவது நீர், மதியை தருவது நீர், சேணம் தருவது நீர், திருவாலவாயான் திருநீரே.
எழுந்தருளி பெருமானுக்கு மலர் வழிபாடு. திருச்சிற்றம்பலம். விநாயகர் துணை. ஒருத்தர் விட்டு வந்துடும். நீங்க வந்து இங்க வந்து போகலாம். ஒருத்தர் அந்த திருச்சிற்றம்பலம். ஓம் தேவர்க்கிடையூறு யாவையும் தீர்த்தளி தேவா போற்றி.
மூவருக்கரசு முதல் மென்பொருளே போற்றி.
சேவைக்கடிமையாக்கி திரியனின் தம்மை காப்பாய்.
செல்வாய செல்வம் தருவாய நீயே, திருவையா நகலாத செம்பொற்சோதி இச்சந்த தலைஞான வானாய் நீயே, எத்தனை தீபமாய் நின்றாய் நீயே, கச்சிக்கும் மறைஞான வானாய் நீயே, கற்றவர் தேகத்தவமாய் நின்றாய் நீயே, பொச்சின்னும் பார்வதி மண்ணாய் நீயே, பிரதானாய் பையன் மேல்
செப்புரங்கள் திருவிழாவந்தானிங்கே திருவையார் அருளாத செப்பச்சோதி. ஓம் சட்டமே கலந்த சோதி தனியே உருவமாய் அக்கணத்திலே அருணேசனத்தின் மேலா சித்தரத்தியாராகும் திருச்சிற்றம்பலத்தை இன்று தரிசனம் செய்கின்ற புகழை போற்றி போற்றி.
ஆதியாய் ஜோதியுமாய் நடுவிலாடுமாய் சோதியாய் உணர்வாய் தோன்றி பொருளுமாய் பேதியாய் இயலுமாய் பெண்ணுமாய் ஆணுமாய் போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. திருக்குடத்திலே இருக்கிற அருள் ஆற்றலை திருக்குடங்களிலே எழுந்தருளச் செய்யுமாறு வேண்டுக வழிபாடு. படைக்கலமாக முன்னாமத்து எழுத்து அஞ்சு என்னாவில் கொண்டேன் இடைக்கலவல்லேன் எழுபிறப்பும் உனக்காட்செய்கின்றேன் துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீரணிந்து ஓர் வழிபாடு செய்ய மாமருவும் மணி கோயில் மேய மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
தேமரும் பூம்பொழில் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் காமரும் சீர்மகன் தெல்லியாடும் கணபதி ஈச்சரன் காமுறவே.
பாடல் முழவும் விழவும் போம்பா பன்மறையோர் அவர் தாம் பரவ மாட நெடுங்கொடி விண் தடவும் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
சேடகமாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதி
நாளரு பொன்னடி நாள்தோறும் உடனாய அருள்மிகு திருக்கைலைநாத பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
வானவன் காண் வானவர்க்கும் மேலானான் காண் வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் காண் ஆனைந்தும் ஆடினான் காண் ஐயன் கான் கையில் அனல் ஏந்தியாடும் கான் அவன் கான் கானவனுக்கு அருள் செய்தான் காண். பொருந்த கை தோழ
நச்சுரை பூட்டியோ
மாப்பிணை தழுவிய மாதோ கசிந்து தண்ணீர் ஓதுவாரம் நன்றெனிக்கு உய்த்தது.
அருள்மிகு குமரகுரு சுவாமிகள் சித்தர் திருவடி போற்றி. அருள்மிகு குமரகுரு சுவாமிகள் திருவடி போற்றி. அருள்மிகு சித்தர் குமரகுரு சாமிகள் திருவடி போற்றி. அருள்மிகு குமரகுரு சுவாமிகள் திருவடி போற்றி.
நான்கிலோ மெய்ப்பொருளாவது நாடெல்லாமும் நமச்சிவாயவே.
அருள்மிகு குமரகுரு சுவாமிகள் சித்தர் திருவடி போற்றி. அருள்மிகு குமரகுரு சுவாமிகள் சித்தர் திருவடி போற்றி.
எத்தனை தேவர்
இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே.
துஞ்சலும் துஞ்சலின்றாத போழ்தினும் நெஞ்சகம் நினைவில் துஞ்சலும்
நாத போதினோ நெஞ்சகம் நினைவில் நாள்தோறும்
வஞ்சகமத்தடி வாழ்த்த வந்த அஞ்சமுதை
வாழ்த்த வந்த கூற்று அஞ்சமுதைத்தன அஞ்செழுத்துமே.
வஞ்சகமத்தடி
அஞ்சமுதைத்தன அஞ்செழுத்துமே. தெய்வம் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே, அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி
ஆனாய் போற்றி.
காவருக இணை விழியால் வருகும் அமுதே வருக உயிர்ப்பை மூழ்தழைக்க கருணை மழை பரப்பு முகிலே வருக நரும்பாகி வருக வருகிடித்த முருகவேட்கு முன்னுதித்த முதல்வா வருக வருகவே மூரிக்கலசை சங்கழியின் முனிவே வருக வருக.
வாழ்த்துங்காம்.
கோலமிசை துங்க கரிமுகத்து தூண்மணியே நீ
வாலின் மணிய பௌமியால் பவப்பிரியான் காத்து அருளினால் வனமாலை தொடர்ந்தடியார் குலந்தேத்த வேலினால் வயிற்றையில் என்பான் தந்துயரவை ஆலினால் புன்முலைப்பான் கரவை முளைப்பானே.
ஓம் சிவபரஞ்சுடரின் சேயே போற்றி.
சிவகாமித்தாய்தன்.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding, daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.